திருநெல்வேலி அருகே தடுப்பணையை திறந்து வைக்க வந்த விளம்பர திமுக அரசின் சபாநாயகரை கிராம மக்கள் முற்றுகையிட்டதால் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தண்ணீரே இல்லாத அணையை எப்படி திறந்து வைக்க வந்தீர்கள் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பிய பொதுமக்களுக்கு பதிலளிக்க முடியாமல் திணறிய சபாநாயகர் அணையை திறந்தது போல் போட்டோவுக்கு மட்டும் போஸ் கொடுத்துவிட்டு அங்கிருந்து நடையை கட்டியது குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியிலிருந்து தனியாக வெள்ள நீர் கால்வாய் அமைக்கப்பட்டு அதன் மூலம் அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம், சாத்தான்குளம் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்ல ஆங்காங்கே தடுப்பு அணைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தாமிரபரணி ஆற்றின் வழியாக புன்னக்காயல் கடலில் தண்ணீர் வீணாக கலந்தது. பலத்த மழையின் போது ஏற்பட்ட வெள்ள நீரை கால்வாயில் திறந்து விடுவதற்கு மாவட்ட நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்வதற்காக ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக சபாநாயகருமான அப்பாவு நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காரியண்டித்திணை ஊரணி என்ற கிராமத்தில் உள்ள தடுப்பணையை திறந்து வைக்க வருகை புரிந்தார். அப்போது விஜயநாராயணம், தினையூரணி, சிவந்தியாபுரம், ஆண்டாங்குளம், ஐந்தாம் கால், ஏழாங்கால், வட்டவிலை உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் திணை ஊரணி தடுப்பணை முன்பாக மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த சபாநாயகரை விவசாயிகள் முற்றுகையிட்டு அணையை திறக்கக்கூடாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தண்ணீரே இல்லாத அணையை எப்படி திறந்து வைக்க வருவீர்கள் என்றும், அணையை திறந்தால் இங்குள்ள விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வோம் எனவும் sabanayagar appavu முன்னிலையில் எச்சரிக்கை விடுத்தனர். இதனால் பதறிப்போன அப்பாவு தனக்கு ஒன்றும் தெரியாது, அதிகாரிகள்தான் இங்கு தண்ணீர் அதிகமாக இருப்பதாக தெரிவித்து தன்னை அணையை திறந்து வைக்க அழைத்ததாக பொதுமக்கள் மத்தியில் மழுப்பலாக பதிலளித்தார்.
என்ன நடந்துன்னு சொன்னாங்க. அப்ப என்ன செய்யணும் இல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச உடனே இங்க வந்து இல்லையா? கேளுங்க.
பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த பொதுப்பணித்துறை அதிகாரியிடம் சபாநாயகர் கேள்வி எழுப்பிய போது அவரும் தண்ணீர் இருப்பது தொடர்பான பதிலை சரிவர கூறாமல் மழுப்பலாக நின்றிருந்தார்.
மறுபடியும் எங்க எங்களை கொள்ளாளிதுல பட்டினியா போடாத இதுல மக்கள் பிரதிநிதி நீங்க பண்ண அட்டூழியம் பண்ணுவீங்க.
இதனிடையே திறக்கப்படாத அணைக்கு அருகே சபாநாயகர் நிற்பது போல போட்டோவுக்கு போஸ் கொடுத்து தற்போது தடுப்பணை திறக்கப்பட்டுள்ளதாக பத்திரிகையில் வந்த செய்திகளை பார்த்த விவசாயிகள் அதிர்ச்சியடைந்தனர். நெல்லை மாவட்டம் விஜயநாராயணம் உள்ளிட்ட பல்வேறு குளத்திற்கு தண்ணீர் திறந்துவிட்டது போல் வெள்ள நீர் கால்வாயில் தண்ணீரே வராமல் திறந்து வைத்த sabanayagar appavu மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்துள்ளனர்.
வெள்ளம் அடிச்சு கீழே போயாச்சு.
அந்த வெள்ளம் எங்க போச்சு? அங்க வெள்ளம் வரலையே. அங்க அங்க காஞ்சி கிடக்கு அவ்வளோ.
அங்க தண்ணியே திறக்கப்பட்டு வெள்ளாக்கோழி கால்வாயில அவர் தண்ணியே திறக்கல.
அந்த காஞ்சி கிடக்க தண்ணி, அந்த காஞ்சி கிடக்க கடலுக்கு போன தண்ணி திறந்து
நாங்க போய் கஷ்டப்பட்டு திறந்து
எல்லா குளமும் வெறும்
விட்டுருக்கோம் இல்லையா?
வச்சது அந்த குளமே தினையூர்னி நீர் அணைக்கட்டே பெருவல.
குளமா இருக்கு.
அந்த அணைக்கட்டு
அதுக்கு வந்து விளம்பரத்துக்கு பண்றாங்களா இல்ல மக்களுக்கு சேவை செய்யணும்னு பண்றாங்களா?
அது சேவை பண்ணல, அவங்களுக்கு தான் பண்ணுறாங்க. நம்ம எங்களுக்கு சேவை செஞ்சிருந்தா தண்ணியை ஒழுங்கா தடுத்து நிறுத்தி இருப்பாங்க.
தினையூர்னி அணைக்கட்டு புதுசா கட்டியிருக்க வெள்ள நீர் போல தொகையை காலி பண்ணி அணைக்கட்டை தோண்டி இருக்காங்க. காலை தோண்டி தண்ணி கொண்டு போய் சேர்க்கணும்னா தண்ணியை சேர்க்காம பூ போட்டு திறந்து விட்டோம்ட்டு போயிட்டா எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரம் கண்ணாடி தண்ணி வருதுன்னாங்க. அங்க இன்னும் அந்த டேம்ல கா தண்ணி கூட வரல.
ரெண்டாயிரம் முந்நூறு கண்ணாடி கூட அங்க வராது.
இன்னைக்கு விஜயநாராயண குளம் வெறுங்குளமா இருக்கு.
மடையில ஏறி பாயாச்சு தண்ணி இல்ல.
இப்ப வந்து பாருங்க, இப்ப வந்து பாருங்க அந்த அணையில எவ்வளவு தண்ணி இருக்குன்னு.
அந்த மதகுல கூட ஏறாது. அந்த இதே சட்டரை ஓபன்
இல்ல எங்க குளங்கள் விஜய குளம் பெரிய குளம்,
ஒரு எந்த எந்த குளத்துல தண்ணி இருக்கான்னு பாருங்க.
பண்ணி பூ போட்டு போறாங்க.
டேம்ல தண்ணி இருக்கு. அதுல எந்த குளத்துல அது பிரயோஜனப்படாது தண்ணி.
நாலாயிரம் ஐயாயிரம் ஏக்கர் பருவம் செய்யக்கூடிய இடத்துல நான் தண்ணியை திறந்து விட்டேன்.
இதுகுறித்து விஜயநாராயணம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி சங்க நிர்வாகி வேம்படி முத்து தெரிவிக்கையில், தண்ணீரே இல்லாத தடுப்பணையை சபாநாயகர் திறந்து வைத்ததாக பத்திரிகையில் செய்தி வந்துள்ளதாகவும் சபாநாயகர் விவசாயிகளை ஏமாற்றுகிறார் என்றும் கண்டனம் தெரிவித்தார்.
தண்ணி வரல எங்களுக்கு. விஜயநாராயண குளத்துக்கும் தண்ணி திறக்கல, திணையூரணி டேமும் பெருவலை. அதுக்குள்ளே தண்ணியை திறந்து வச்சுட்டாங்கன்னு பேப்பர் நியூஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்பா என்னாச்சு, அவங்க கூட உள்ள அரசியல்வாதிகள் பூரா ஒரு பத்து பத்து பதினஞ்சு வண்டியில் வந்து திறந்து விட்டதாக தகவல் கொடுத்து இங்கே பேப்பரில் நியூஸ் வந்துட்டு அங்கே தண்ணியே திறக்கலை, போஸ் மட்டும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்பா என்னாச்சு, தண்ணி வரலமா, தண்ணி அந்த அந்த டேமில் இதில் பெருவலை, அதுக்குள்ளே தண்ணியை திறந்து வச்சுட்டாங்க போயிட்டாங்கன்ட்டு நாங்கள் இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துட்டு நிற்கோம்.
அழகப்பபுரம் விவசாய சங்க நிர்வாகி காமராஜ் தெரிவிக்கையில், அணையை திறந்து வைக்க வந்த சபாநாயகரை முற்றுகையிட்டு திருப்பி அனுப்பியதாகவும், இருந்தபோதிலும் தண்ணீர் திறப்பது போல ஒரு போட்டோவுக்கு போஸ் கொடுத்துவிட்டு சபாநாயகர் சென்றுவிட்டதாகவும், எனவே விவசாயிகளை வஞ்சிக்கும் அப்பாவு மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆட்சியரிடம் மனு அளித்ததாகவும் கூறினார்.
பல ஆயிரம் கோடி ரூபாய்களை செலவு பண்ணி வெள்ள நீர் வாய்க்கால் வந்து வறண்ட பூமியான த நாங்குநேரி தாலுகா திசையன்விளை மற்றும் அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சாத்தான்குளம் பகுதிகளுக்கு கொண்டு போவதற்காக வெட்டப்பட்டுள்ள கால்வாயில் அந்த செக் டேம் வழியாக நமக்கு வந்து தண்ணீர் திறந்ததாகவும் தினையூரணி தடுப்பணையில் வந்து தண்ணீர் சேர்ந்து விட்டது போல ஒரு சீனை போட்டுட்டு நேற்று நமக்கு நம்முடைய தமிழக சபாநாயகர் அவர்கள் உட்பட நேரடியாக வந்திருந்து அந்த தண்ணீரை திறப்பது போல ஒரு பூவள்ளி போட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா அதுல அந்த பூ அசைஞ்சு வெளியில போறதுக்கு கூட தண்ணி இல்லை. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. தண்ணி வெளியில வரல, வந்தது போல ஒரு போட்டோவை எடுத்துட்டு பூவை போட்டு போயிட்டாங்க. இதுல எல்லா மக்களுமா சேர்ந்து ஏமாற்றக்கூடிய சூழ்நிலையில இந்த இது மாதிரியான நடவடிக்கை எடுக்காதங்கன்னு தடுத்து நிறுத்தின போதும் அவருங்க வந்து ஒரு விளம்பரத்திற்காக நேற்று அந்த செயல்பாட்டை செஞ்சுட்டு போயிருக்காங்க.
தண்ணீரே இல்லாத தடுப்பணையை திறந்தது போல் போட்டோவுக்கு போஸ் கொடுத்துவிட்டு அங்கிருந்து நடையை கட்டிய sabanayagar அப்பாவுவின் செயல் பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.